எல்லோருக்கும் வணக்கம். பகவத் கீதையிலிருந்து பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Change is the law of the universe. மாற்றம் என்பது இந்த உலகத்தின் ஒரு விதி. இந்த உலகத்தில் ஏதாவது மாறாமல் இருக்கிறதா? உலகத்தில் ஏதாவது மாறாமல், சூரியன் கூட காலையில் கிழக்கே உதிக்கும், மாலையில் மேற்கே மறையும். அது கூட தினமும் மாறிக்கொண்டு தான் இருக்கும். இன்று உதித்த இடத்தில் நாளை உதிக்காது, நாளை கொஞ்சம் தள்ளி தான் உதிக்கும், கொஞ்சம் வடக்கையோ தெற்கையோ மாறி இருக்கும். அதே போல் எதுவுமே மாறிக்கொண்டிருக்கும், எதுவுமே நிரந்தரமாக நடக்காது. மக்கள் வளர்ந்து கொண்டிருப்போம், குழந்தைகள் வளரும், வளர்ந்து இளைஞனாக மாறும், இளைஞனாகி பிறகு முதியோனாக மாறும், முதியோனாகி இறப்பு நடக்கும். எனவே உலகத்தில் எல்லாமே மாறிக்கொண்டே தான் இருக்கும். மாறாத ஒன்றுகள் எதுவும் இல்லை. கிரக நிலைகளும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். இன்று நேற்று இருந்த கிரக நிலை இன்று இருப்பதில்லை. எனவே நேற்று இருந்து எதுவும் இன்று இருப்பதில்லை, இன்று இருப்பது எதுவும் நாளை இருப்பதில்லை. இதுதான் இந்த உலகத்தின் வியதி, இதுதான் இந்த உலகத்தின் நியதி, உலகத்தின் சட்டம். மாறாது. இதுவே இது எதை குறிக்கிறது என்றால், நாம் இன்று வாழ்க்கையில் துக்கமான சூழ்நிலை இருந்தால் இதுவும் மாறும், இந்த துக்கமும் ஒரு நாள் மாறும், இதுவும் கடந்து போகும் என்று நீங்கள் இடத்தை கேள்விப்பட்டிருக்கலாம். அது இதன் அடிப்படையில் தான். எதுவே மாறிவிடாது. என்றுமே நாம் துக்கத்தில் இருப்போம், என்றுமே நாம் வறுமையில் இருப்போம், என்றுமே நாம் வருத்தத்தில் இருப்போம் என்று எந்தவித கட்டாயமும் இதுவும் ஒரு நாள் மாறும். அதே மாதிரி சந்தோஷமான சூழ்நிலை மாறும். இன்று இருக்க பண வசதி நமக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. பணம் ஒரு நாள் நம்மளை விட்டு போகலாம், ஒரு நொடியில் போய்விடலாம். பல மிக குறுகிய காலகட்டத்தில் மிக பணக்காராக இருந்தவர் ஏழையாக மாறிவிடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணியின் தந்தையை மிகப்பெரிய பணக்காரர் இருந்திருக்கிறார். ஒரு சாலையில் இரண்டு பக்கம் உள்ள நிலங்கள் எல்லாம் அவர் பேரில் இருந்தன. ஆனால் 10 வருடத்தில் அவர் அதனைத்து சொத்து இழந்தார். எப்படி இழந்தார் என்று அந்த பெண்மணிக்கு சொல்ல தெரியவில்லை. அதுபோல் எவ்வளவு சொத்து இருந்தாலும் எப்படியாவது காணாமல் போய்விடுகிறது. எப்படி போய்விடுகிறது என்று சொல்ல முடியாது. தியேட்டரில், ஒரு சினிமா அரங்கில் படம் முடிந்தோடனே எப்படி ஒரே நொடியில் மக்கள் அனைவரும் வெளியேறி இடம் காலியாக அப்படிங்கிறதோ, அதேபோல் பணம் ஒருவனிடத்திலிருந்து உடனே காலியாக வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்கள் பார்த்திருக்கலாம். எனவே மாற்றம் என்பது எப்பொழுதும் நடந்து கொண்டுதான் இருக்கும். மாறாததென்று எதுவும் இல்லை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.